Welcome to the channel. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சாப்பாடு வந்து சுட சுட சாதம். இது வந்து முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், முட்டை வறுவல், ஊறுகாய், மாங்காய். வந்து இது வந்து இன்ஸ்டன்ட்டு ஊறுகாய் தான், உடனே இது பண்ணி சாப்பிட்றது. இதை வந்து நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. சாப்பாடு ஆ
சூப்பராக இருக்கும். எல்லாம் இண்டிஜினியஸ்.
ஆ
வீட்டில் விளைஞ்ச முருங்கைக்காய், வீட்டில் வந்த மாங்காய், முட்டை வந்து சென்னையில் கோழி முட்டை போட்ட முட்டை.
ஆ மாங்காய், முட்டை வீட்டில் போட்டதில்லை, சென்னையில் வாங்கினது.
சூப்பர் சமையல், சிம் சிம்பிள் சமையல் ப்ளஸ் ரசம், தக்காளி தக்காளி தாளித்த ரசம்.
இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு. சூப்பர் சமையல், சிம்பிள் அண்ட் சூப்பரு. ம் ரசம், தயிர், த தயிர் இதெல்லாம் வந்து வத்தல் இருக்குது, அரிசி வத்தல், அது பொரிச்சிக்கிறனாலும் பொரிச்சிக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Welcome to the channel. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சாப்பாடு வந்து சுட சுட சாதம். இது வந்து முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், முட்டை வறுவல், ஊறுகாய், மாங்காய். வந்து இது வந்து இன்ஸ்டன்ட்டு ஊறுகாய் தான், உடனே இது பண்ணி சாப்பிட்றது. இதை வந்து நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. சாப்பாடு ஆ
சூப்பராக இருக்கும். எல்லாம் இண்டிஜினியஸ்.
ஆ
வீட்டில் விளைஞ்ச முருங்கைக்காய், வீட்டில் வந்த மாங்காய், முட்டை வந்து சென்னையில் கோழி முட்டை போட்ட முட்டை.
ஆ மாங்காய், முட்டை வீட்டில் போட்டதில்லை, சென்னையில் வாங்கினது.
சூப்பர் சமையல், சிம் சிம்பிள் சமையல் ப்ளஸ் ரசம், தக்காளி தக்காளி தாளித்த ரசம்.
இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு. சூப்பர் சமையல், சிம்பிள் அண்ட் சூப்பரு. ம் ரசம், தயிர், த தயிர் இதெல்லாம் வந்து வத்தல் இருக்குது, அரிசி வத்தல், அது பொரிச்சிக்கிறனாலும் பொரிச்சிக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.